வாழ்க வளமுடன். தன ஆகர்ஷண தியானம் என்ற பொருள் வளம் நிறைவு தவம் என்பதை இறையாற்றலிடம், தெய்வீகத்திடம், இயற்கையிடம் நாம் செய்யக்கூடிய ஒரு வேண்டுதல், முறையிடல், எனக்கு வேண்டும் என்று கேட்டல், திட்டமிடுதல் என்று எடுத்துக்கொள்ளக் கூடாது. எப்போதுமே கேட்பது என்று இருந்தால் அதில் எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும் இணைந்தே இருக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த தியானத்தின் தவத்தின் நோக்கம் நம்மை நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி நம்மை தகுதியாக்கிக் கொள்வதுதானே தவிர வேறில்லை. விருப்பம் என்பது எப்படிப்பட்டது?
விருப்பம் என்பது எதிர்பார்ப்புக்கும் கிடைப்பதற்கும் கிடைக்காமல் போவதற்கும் நடுநிலையானது. இங்கே எந்த வகையிலும் ஏமாற்றமில்லை, அதுபோல இழப்பும் இல்லை. ஆனால் கூடுதலாக நம்பிக்கை கொள்ள வாய்ப்பிருக்கிறது. ஏனென்றால் விருப்பத்தின் வழியாகவே நமக்கு அந்த விருப்பம் குறித்த உண்மைக்கு சமமாக நாம் நம்மை தகுதியாக்கிக் கொள்கிறோம். அதன் வழியாக நம்பிக்கையும் உறுதியும் உண்டாகிறது. குருமகான் Vethathiri Maharishi சிதறி கிடக்கும் எண்ணங்கள் ஒன்றிணைந்து ஓர்மையானால் முழுமை தானாகவே வேண்டியதை வழங்கும் என்கிறார்.
சர்வ வஷ்யத்தன ஆகர்ஷண சங்கல்பம் என்பது எந்திரம், மந்திரம், தந்திரம் என்ற மூன்றின் அடிப்படையிலும் ஒரு சேர இணைந்து செய்வதாலும் அது வெற்றியடைகிறது. ஆனால் நாம் இங்கே எந்திரம், மந்திரம், தந்திரம் எதுவும் செய்வதில்லை. தியானம் என்ற தவம் செய்கிறோம். முதலில் ஆக்கினை தவம் இயற்றுகிறோம். நம்முடைய மனதை ஆக்கினை சக்கரத்தில் நிறுத்தி கவனிக்கிறோம். மனம் தன்னை புலன்கள் வழியான செலவுகளை நிறுத்தி தன்னையே கவனிக்க ஆரம்பிக்கிறது, ஒடுங்கி நிற்க முயற்சிக்கிறது. அதோடு தவ ஆற்றல் பெருகுகிறது. ஐந்து நிமிடம் போதுமானது.
ஆக்கினையில் மனம் ஒடுங்கி நிற்பது உடனே நிகழ்ந்து விடுமா? அப்படி சொல்லுவதற்கில்லை. ஆனால் தொடர்ந்து செய்து வந்தால் மட்டுமே மனம் ஒடுங்கும் நிலை கிடைக்கும். ஒடுங்கி நின்ற மனம் அடுத்து வரும் thuriya தவத்தில் விரிந்து நிற்க பழகுகிறது. அதோடு தனக்கு மூலமான உயிரை கவனிக்கவும் தொடங்குகிறது. என்றாலும் நாம் இங்கே இயற்றுகின்ற தன ஆகர்ஷண தியானம் என்ற பொருள் வளம் நிறைவு தவம் மனதின் விரிந்து நிற்கும் நிலையை மட்டுமே கவனத்தில் கொள்கிறது. அது ஏன் என்றால் நாம் வாழும் பூமியைச் சுற்றி ஒரு காந்தகளம் உண்டு.
இந்த காந்தக்களம் பூமியில் வாழும் எல்லா பொருட்களுக்கும் உயிரினங்களுக்கும் நமக்கும் துணையாக இருக்கிறது. விஞ்ஞானத்தில் கூட இதை கணித்திருக்கிறார்கள். ஆனால் வேறு வகையிலே. இந்த பூமிக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் போல ஒரு ஆற்றல் இருக்கிறது. அது கடல் மட்டத்திலிருந்து நூறு கிலோமீட்டர் உயர் அளவிலும் அறுபது மைல் உயர் அளவிலும் அமைந்திருக்கிறது. இங்கிருந்துதான் விண்வெளி துவங்குகிறது என்றும் சொல்லுகிறார்கள். ஆம், பூமிக்கு மேலே நாம் பார்க்கும் நீல நிறமாக இருக்கும் வானம் இங்கேதான் கருப்பாக மாறிவிடுகிறது.
இதை மெய்ஞானிகள் உறுதி செய்து மனதை அங்கே நிலைக்கச் செய்ய முடியும் என்று கணித்திருக்கிறார்கள். இது துரிய தவத்தில் ஓர் ஆரம்ப நிலையில் கிடைக்கிறது. ஆம், எனினும் துரிய தவம் இதோடு நின்று விடுவதில்லை. ஆனால் நமக்கு இது போதுமானது. பத்து நிமிட துரிய தவத்தில் நம் மனம் இந்நிலை வரைக்கும் விரிந்து நிற்கிறது எனலாம். மனதின் இயக்கம் அலைச்சுழல் வடிவானது. நொடிக்கு பதினான்கு சுற்று முதல் நாற்பது சுற்று என்பது பொதுவானது. ஆக்கினையில் நொடிக்கு பதிமூன்று சுற்று தொடங்கி துரியத்தில் நொடிக்கு எட்டு சுற்று ஆகிறது.
இந்த நிலையும் உடனடியாக கிடைத்து விடாது. ஆர்வம், முயற்சி, தொடர்ந்த பயிற்சி வழியாகவே கிடைக்கும். எனினும் எல்லோருக்கும் உறுதியானதே. இப்படியாக மனம் விரிந்த நிலையில் எங்கும் நிறைந்துள்ள வான்காந்த ஆற்றலோடு நம் மனம் தொடர்பு கொள்கிறது. நம் விருப்பத்தை அங்கே கலக்க விடுகிறது. வழங்கும் தன்மையுள்ள இறையாற்றல் தகுதியான நமக்கு விருப்பத்தை நிறைவேற்றுகிறது. இங்கே நீங்களே சாட்சி பாவமாக இருப்பதால் அதை நீங்களே உணர்வீர்கள். அடுத்தவருக்கு சொல்லி புரிய வைத்திட முடியாது. அவரவர்களே அதை அறிவார்கள். எப்படி என்றால்,
தேனின் சுவை யாருக்கு தெரியும்? அதை சுவைப்பவருக்குத்தான் தெரியும். தேன் என்ன சுவைன்னு கேட்பவருக்கு நீங்கள் எப்படி புரிய வைத்திட முடியும்? வார்த்தையால் விளக்கினாலும் கூட அவர் அதை உணர்வாரா? இதுதான் இந்த தன ஆகர்ஷண தியானம் என்ற பொருள் வளம் நிறைவு தவத்திலும் நிகழ்கிறது. இத்தவம் வேதாத்திரி மகரிஷியின் வழிகாட்டுதல் படியே அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மனமொன்றி செய்து வருபவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பது உறுதி. அதில் மாற்றுக் கருத்துக்கு இடமில்லை. தனியாகவும் குழுவாகவும் செய்து வாழ்வில் உயரலாம்.
இனி இதில் அமைந்துள்ள சங்கல்பங்களை கவனிப்போம். சங்கல்பம் என்பது மன உறுதிக்காக சொல்லும் வார்த்தைகளே அன்றி ஓசைக்குறிகள் அடங்கிய மந்திரமல்ல என்பதை இங்கே நினைவு கொள்ளுங்கள். முதலில் அன்பும் கருணையுமாய் எங்கும் நிறைந்துள்ள இறை ஆற்றல் எனக்கு வழங்க தயாராக இருப்பதை அறிந்து எனக்கென்ன வேண்டுமோ அதை பெற என்னை தகுதியாக்கிக் கொள்வேன் என்று சொல்லுகிறோம். இதிலே தவத்தின் நோக்கம் உள்ளது. அடுத்து நம்முடைய இன்றைய இப்போதைய தகுதி நிலையை நாம் புரிந்து கொண்டதை தெளிவு செய்து கொள்கிறோம். எப்படி என்றால்,
என்னுடைய வயதிலே, வாழ்விலே, கல்வியிலே, செயல் திறமையிலே, அறிவின் நுட்பத்திலே, பொருள் வளத்திலே, அதிகாரத்திலே என் நிலையை புரிந்து கொள்கிறேன். புரிந்து கொண்டது மட்டுமில்லாமல் அவ்வழியிலே எனக்கும் என் குடும்பத்திற்கும் சுற்றத்தாருக்கும் ஊருக்கும் உலகுக்கும் நன்மையை வழங்குவேன் என்று உறுதி செய்கிறோம். அடுத்து பிறருக்கும் சமுதாயத்திற்கும் பாரமாக இல்லாமல் சுயமாக என் உழைப்பினால் கிடைக்கும் நன்மையை, சிறப்பை, ஊதியத்தை மன நிறைவோடு பெற்றுக்கொள்வேன் என்று உழைப்பு, ஊதியம், மனநிறைவை உறுதிப்படுத்துகிறோம்.
அடுத்து திறமை, பயிற்சி, திட்டம், ஆராய்ச்சி, உழைப்பு வழியாக பொருள் வளமும் பொருள் நிறைவும் பெறுவேன் என்று உயர்வு பெறுகிறோம். பிறகு என் வேலையில், தொழிலில், வியாபாரத்தில் மக்களுக்கான சேவையை முதன்மையாக்குவேன் என விரிந்த நிலைப்பாடு கொள்கிறோம். பொருள் ஈட்டுதலின் பொருட்டு என் மனதுக்கும் உடலுக்கும் தீங்கிழைக்க மாட்டேன், அதுபோலவே பிறருடைய மனதுக்கும் உடலுக்கும் தீங்கிழைக்க மாட்டேன் என்ற இரண்டொழுக்க பண்பாட்டை ஏற்கிறோம். அடுத்து பொருள் வளத்திலும் பொருள் நிறைவிலும் மன மகிழ்ச்சி, மன நிறைவு பெறுவேன்
என ஒரு சுற்றுவட்டத்தை முழுமை செய்கிறோம். ஏன்? ஓட்டப்பந்தயம் என்றால் ஒரு எல்லையும் முடிவும் அவசியம்தானே. அதுபோலவே பொருள் வளத்திலும் ஓர் நிறைவு வேண்டும். அடுத்து என் நிலையிலும் புகழுக்காகவும் புகழைத் தேடியும் செயல்பட மாட்டேன் என்ற எதிர்பார்ப்பில்லா மனநிலைக்கு வருகிறோம். மேலும் என் தேவைகள் நிறைவு பெற்று அதை எனக்களித்த இந்த சமுதாயத்திற்கு ஓர் பங்கை திருப்பி அளிப்பேன் என்று உறுதி செய்கிறோம். இதன் பிறகு வழக்கமான சங்கல்பமும் வாழ்த்துக்களும் கூறி தவம் நிறைவு செய்கிறோம். இந்த வாழ்த்துக்களும் சிறப்பே.
அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன். இது வழக்கமான சங்கல்பம். வாழ்த்துக்களில் வாழ்க்கை துணைவர் முதலில். திருமணம் ஆகாதோர் தாய் தந்தையை வாழ்த்தலாம். பிறகு மக்கள் செல்வங்களை வாழ்த்துகிறோம். உடன் பிறந்தோரை வாழ்த்துகிறோம். நம் வளர்ச்சியில் துணையாக இருக்கும் நண்பர்கள், உற்றார், உறவினர்கள் ஆகியோரை வாழ்த்துகிறோம். மேலும் அக்கறை கொண்டோர், உதவியோர் நினைத்து வாழ்த்துகிறோம். உடன் பணிபுரியும் அன்பர்களை வாழ்த்துகிறோம். நாட்டையும் வாழ்த்துகிறோம்.
அரசையும் அரசு அதிகாரிகளையும் வாழ்த்துகிறோம். பொருள் தரும் வங்கிகளும் முதலீட்டாளர்களும் வாழ்க என வாழ்த்துகிறோம். வேலை, வியாபாரம், சுய தொழில், பணியாற்றும் நிறுவனம், சொந்த தொழிற்சாலை ஆகியவற்றை தனித்தனியே வாழ்த்துகிறோம். எந்த வகையிலும் உதவியோர், துணை நிற்போரையும் நினைந்து வாழ்த்துகிறோம். நம்மோடு இணைந்துள்ளவர்களையும் எதிரிகளையும் அவர்கள் மனம் திருந்திடவும் வாழ்த்துகிறோம். அடுத்து மழை வாழ்த்து சொல்லி தவம் நிறைவு செய்கிறோம். இப்படி முழுமையான தவமாக அமைந்துள்ளதை அறிந்து இயற்றி பயன் பெறுக, நிறைவடைக. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.